அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தலைப்பு பார்த்துருப்பீங்க, நீங்கள் அடிக்கடி சத்தியம் செய்கிறவங்களா, உங்களுக்கு இந்த பதிவு வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் சத்தியம் போடுவாங்க. நான் சத்தியமாக இங்கே போகலை, சத்தியமாக நான் செய்யலை, சத்தியமாக நான் ஒன்றும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க மேலே சத்தியம், அம்மா மேலே சத்தியம், இல்லை மனைவி மேலே சத்தியம், கணவர் மேலே சத்தியம், இந்த மாதிரி சத்தியம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2-3 சத்தியமாவது கண்டிப்பாக போட்டுருவாங்க. இந்த மாதிரி சத்தியம் போடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு தவறான ஒரு செயல். ஏன்னா சத்தியம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்ற வேண்டும். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த சத்தியம் செய்யவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சத்தியம் என்கின்ற வார்த்தை, அதாவது சபதம், சத்தியம், இந்த சத்தியத்துக்கான அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா காளி தேவி. காளி தேவி தான் ஒவ்வொரு சக்திக்கும் உரியவள். அவள் தான் நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் உரியவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்தி தேவி. நம்மளுக்கு சக்தியை தரக்கூடிய அந்த தெய்வம் காளி தெய்வம். இப்போது நம்ம வந்து ஒரு செயலை செய்ய முடியல, சத்தியம் போட்டுட்டு நம்ம அந்த செயலை செய்ய முடியல அப்படின்னா கண்டிப்பாக காளி தேவியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் நிறையா நம்ம குடும்பத்தில் நமக்கு சில பிரச்சனைகள், தடங்கள், காரிய தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு சிலருக்குலாம் அவங்க ஜாதக அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமாக இருக்கும். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு ட்ரபுள் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க, ஏதோ ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன சொல்யூஷனே தெரியாது. அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் எல்லாம் பண்ணி பார்ப்பாங்க, ஆனாலும் அது வந்து நிவர்த்தி ஆகாது. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த சத்தியம் செய்வது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா சத்தியம் போட்டு போட்டு அது நிறைய சேர்ந்து அதுவே அவங்களுக்கு நிறைய ட்ரபிள் தரலாம். அதாவது அந்த காளி தேவியோட கோபத்துக்கு ஆளாயிருக்கலாம். இதனால் இந்த ட்ரபிள் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காளி தேவியை வழிபாடு செய்து கொண்டு வர வேண்டும். அப்போ தான் அந்த சாப விமோசனம் கண்டிப்பாக கிடைக்கும். காளி தேவியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது அந்த தோஷம் வந்து கண்டிப்பாக போகும் நம்மை விட்டு. நீங்கள் உங்களையே திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சத்தியம் போட்டுகிட்டே இருந்தீங்க, அதாவது முதல் காலத்தில் இந்த மாதிரி சத்தியம் போட்டுகிட்டே இருந்தீங்க, நிறைய சத்தியம் பண்ணியிருக்கேன் ஆனால் எதுவுமே நிறைவேற்றினதே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா காளி தேவியை வழிபாடு செஞ்சு அந்த குறையை வந்து அந்த தோஷத்தை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.